Kaveri தனக்கு அப்பள ஸ்டோஸ் போடுவதற்கு இடம் கிடைத்து விட்டதனால் வெகு சந்தோஷத்தில் மிதந்து கொண்டிருந்த சமயம் அவளுக்கு கிடைத்த தகவலானது அந்த வீடியோதான். சந்தோஷத்தால் பூரித்த அவள் முகம் இச்செய்தியினால் வாடிப்போன பூ போன்று சுருங்கிப் போயிற்று. அந்த செய்திதான் ஒரு வீடியோவாகும். அது வெண்ணிலாவும் அவனுடைய மாமனாரும் மீடியாவுக்கு கொடுத்த பேட்டியினுடையது. இந்த வீடியோதான் தூக்கத்தில் இருந்த விஜயை ஷொக்குடன் எழுப்பியது. விஜயோ எவ்வளவு வெண்ணிலாவுக்குச் சொல்லியும் விளங்கப்படுத்தியும் எனக்கு காவேரியுடன் கல்யாணம் ஆகிவிட்டது, அவள்தான் என் பொஞ்சாதி என்று உரக்க கூறியும் வெண்ணிலா இல்லை, நான் தான் உன்னுடைய மனைவி என்றும், அதாவது எனது கையில் உன் அம்மாவுடைய மோதிரத்தை போட்டு என்ன எனக்குச் சொன்னாய் என்று மறந்திட்டியா விஜய் என்று கேட்டதையும் அப்பட்டமாக இந்த மீடியாவுக்குச் சொன்னாள். விவாதத்தின் உச்சம் வெண்ணிலா தூக்க மாத்திரை போட வைத்தது. ஆனால் காவேரி அங்கே கோவிலிலே காத்து கொண்டிருந்தாள். நீங்கள் அப்பாவாக போகப் போகிறீங்கள் என்ற அந்த சந்தோஷ செய்தியுடன். ஆனால் அவளுக்கோ ஏமாற்றம்தான் மிஞ்சியது. வீட்டிற்கு திரும்பினாள் காவேரி. வெண்ணிலாவின் வீடியோவை பார்த்த விஜய் குடும்பம், சாரதா குடும்பம் எல்லாரும் அதிர்ந்து போனார்கள். அப்ப சாரதாவை கேட்கவா வேண்டும்? கொழுந்து விட்டெறிந்தது அவள் உள்ளத்தில் இருந்த தடல். விஜயை பற்றிய அபிப்பிராயம் இப்போ மேலும் டேமேஜ் ஆகிற்று. சாரதாவுக்கு கௌரவ பிரச்சனை ஒரு புறம். உண்மைதானே, பிள்ளைகளை பெற்றவள், அதுவும் பெண் பிள்ளைகளை பெற்றவளாச்சே, கொதிப்பதில் என்ன தவறு? சாரதா கொதிக்காவிட்டால் தான் தவறு. சாரதா நியாயம் சொன்ன மதினியிடமும் ஏறி விழுந்தா. ஆனால் மீடியா மேலே கோவப்பட்ட விஜயில் என்ன தவறு? மீடியாவுக்கு வேணும் தங்க சேனல் விளாசி வெளுக்கணும். அதனால் யார் செத்தாலும் பரவாயில்லை, தங்க சேனலை பற்றி உலகமே கதைக்க வேணும். அதனால் சம்பந்தப்பட்ட பெண்ணுக்கோ அவர்களின் குடும்பத்திற்கோ அல்லது அந்த குடும்பத்தில் ஏற்பட போகும் விபரீதங்களைப் பற்றி எதுவுமே கவலை இல்லை. அதற்காக எல்லாம் பிழையென்று மீடியாவை சொல்லவும் முடியாது. இந்த செய்தியினை பெருப்பிக்க வைத்ததே ராகினிதானே. ஏன் அதை ஒருதரும் இன்னமும் கேட்கவில்லை? ஏனென்றால் இதற்கெல்லாம் சூத்திரதாரி ராகினிதானே. காவேரியை பேட்டியெடுக்க வந்த மீடியாக்காரரை திரட்டி விட்டா சாரதா. கதவை அடைத்து உள்ளால் தாப்பா போட்டும் விட்டா. ஆனால் விஜய் கொஞ்சம் உரத்துச் சொல்லி மீடியாவை கலைத்து விட்டான். இரண்டு பேரும் செய்தது ஒரே விஷயந்தானே. அப்படி இருக்கையில் விஜயை எப்படி சாரதா குற்றம் காண முடியும்? காவேரியின் பெயரோ பேட்டியில் சொல்லப்படவில்லை. ஆனால் காவேரியின் பெயர் வரலாம் என்று வரிஞ்சி கட்டலாமா சாரதா என்றா சாரதாவின் மதினி.
வெண்ணிலாவின் மாமனாருக்கு உள் விஷயங்கள் எவ்வாறு தெரிய வந்தது என்று விஜய்க்கு காவேரி சொல்ல அதிகம் வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் எல்லா விஷயங்களும் வெண்ணிலாவுக்கு தெரியாது. இந்த சீரியலில் நம்பிக்கை, பரிதாபம், உண்ட வீடு எல்லாவற்றுக்கும் மேலாக சிம்பிளாக துரோகம் செய்ய துணிந்து விட்டாள் வெண்ணிலா. ஆனால் வெண்ணிலா தானாக தான் தான் விஜயின் மனைவி என்று மோதிரம் போட்டதும் நினைத்தாளா? இல்லை விஜய் மோதிரத்தினை போட்டு நீதான் என் மனைவி என்று வாக்கு கொடுத்தானோ? அல்லது விஜயின் பாட்டி சொன்னது போல விஜயின் பணத்திற்கு ஆசைப்பட்டு இப்படியான ஒரு கதையினை வெண்ணிலா சொல்லுகிறாவா? காவேரி என்ன செய்யப் போகின்றா? தேவையில்லாமல் வெண்ணிலாவை கூட்டிக் கொண்டு வந்ததனால் காவேரிக்கு கிடைத்த பரிசு இதுதானா? இதற்கெல்லாம் காரணம் யார் சொல்லுங்கள் பார்ப்போம். டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த சீரியல் ரிவ்யூவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.